அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். அதாவது வந்து என்ன சொல்கிறேன்னா வந்து சிறு பணத்திற்குண்டான அதிஷ்ட நட்சத்திரம் கண்டுபிடிப்பது எப்படி, சிறு பணத்திற்குண்டான அதிஷ்ட நட்சத்திரம் கண்டுபிடிப்பது எப்படிங்கிற ஒரு கணக்கு. அப்போ வந்து என்ன சொல்கிறான்னா வந்து உங்களுடைய லக்கணத்திற்கு ரெண்டு குடையவர் தான் வந்து என்ன சொன்னான்னா உங்களுக்கு சிறுபணத்திற்கு அதிபதி. ஒட்டுமொத்தத்திற்கு வந்து சிறுபணத்தை கொடுக்கக்கூடிய அதிபதி யார் என்று சொன்னால் சுக்கிரன். ஒட்டுமொத்தத்துக்கு உங்களுக்கு சிறுபணத்திற்கு அதிபதி காலபுருஷ தத்துவத்தின்படி சிறுபணத்திற்கு அதிபதி சுக்கிரன். உங்களுடைய லக்கணத்துக்கு ரெண்டு குடையவர் தான் சிறுபணத்திற்கு அதிபதி. அப்போ இதில் ஒரு கால்குலேஷன். ஏன்னா இந்த கால்குலேஷனுக்கு வந்து எல்லாம் கொஞ்சம் கவனமாக போட்டிங்கன்னா வந்து எதுவுமே வந்து பெரிய பிசகெல்லாம் வரப்போகிறது கிடையாது. ஒரு டென்ஷனாக ஒரு மனோநிலையில் வந்து என்ன சொன்னான்னா ரொம்ப வேவிங்ஸ் எல்லாம் இருக்கக்கூடாது. அது வந்து ஒன்றை தெரிந்து வைத்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் முதலில் வந்து பொறுமை வேணும். இப்போ இதே வந்து என்ன சொன்னால் எப்போயே கண்டுபிடிச்சது தான், இன்றைக்கி தான் சொல்லணுங்கிற விதி. அப்போ உங்களுடைய ரெண்டு குடையவன் உங்களுடைய ரெண்டு குடையவன் நின்ற நட்சத்திர பாதம், உங்களுடைய ரெண்டு குடையவன் நின்ற நட்சத்திர பாதம் எத்தனைன்னு பாரு. ஏதாவது ஒரு பாதத்தில் உட்காந்துருப்பார். இப்போ உதாரண ஜாதகத்தில் வந்து என்ன சொன்னா ஒருவர் துலா லக்கணம், துலா லக்கணத்திற்கு வந்து ரெண்டு குடையவன் செவ்வாய், செவ்வாய் நின்ற பாதம் வந்து கேட்டை நாலு. அப்போ அது எத்தனாவது பாதம்னா அசுபதியிலிருந்து எழுபத்தி ரெண்டாவது பாதம். அப்போ அசுபதியிலிருந்து எழு எழு எழுபத்தி ரெண்டாவது பாதம். சரி, இவர்தான் ஒருத்தருடைய லக்கணம் துலா லக்கணம். அவருக்கு ரெண்டு கூடையவன் வந்து என்ன சொன்னான்னா செவ்வாயே. அவர் கேட்டை நட்சத்திரம் நாலாம் பாதத்தில் உட்கார்ந்துருக்காரு. அசுபதியிலிருந்து கேட்டை நட்சத்திரம் நாலாம் பாதம் என்பது என்ன சொல்கிறான்னா வந்து எழுபத்தி ரெண்டாவது பாதம். ஓகேவா? அப்போ இயற்கையாகவே சிறுபணத்திற்கு அதிபதி யார்? சுக்கிரன். அப்போ அந்த சுக்கிரன் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து மூல நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் உட்காந்துருக்காரு. அப்போ அசுபதியிலிருந்து மூல நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் என்பது எழுபத்தி மூணாவது பாதம். ஓகேவா? இதை கண்டுபிடிச்சாச்சு. ரொம்ப சிம்பிளாக எடுத்துக்கிடுங்க.
உங்களுடைய லக்கணத்துக்கு ரெண்டு கூடையவன் எந்த பாதத்தில் உட்கார்ந்துருக்கிறார், அது அசுபதியிலிருந்து என்ன எத்தனாவது பாதம், சுக்கிரன் எந்த உங்களுடைய எங்கே உட்காந்துருக்காருன்னு பாருங்க, அதை அசுபதியிலேருந்து எத்தனாவது பாதத்தில் உட்காந்துருக்கு, இதுதான் கால்குலேஷன். அப்போ இங்கே உதாரண ஜாதகத்தில் வந்து என்ன சொன்னான்னா ரெண்டு கூடையவன் எழுபத்தி ரெண்டாவது பாதத்திலையும் சுக்கிரன் எழுபத்தி மூணாவது பாதத்திலையும் உட்காந்துருக்கிறார். அப்போ வந்து என்ன சொன்னான்னா எழுபத்தி ரெண்டு இன்ட்டு எழுபத்தி மூணு ஐயாயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி ஆறு, ஐயாயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி ஆறு. இதை நூற்றி எட்டால் வகுத்தால், நூற்றி எட்டு பாதங்கள் அல்லவா, இந்த நூற்றி எட்டால் வகுத்தால் என்ன சொன்னான்னா வந்து நாற்பத்தெட்டு புள்ளி அறுபத்தாறு வரும். நாம் இந்த அறுபத்தாறை விட்டுறணும். அறுபத்தாறை விட்டுட்டு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அறுபத்தாறை விட்டுட்டு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து உங்களுக்கு நாற்பத்தி எட்டு இருக்கு இல்லையா, நாற்பத்தி எட்டு இன்ட்டு நூற்றி எட்டு ஐயாயிரத்தி நூற்றி எண்பத்தி நாலு வரும். ஐயாயிரத்தி நூற்றி எண்பத்தி நாலு வரும். அப்போ வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து நீங்கள் வந்து என்ன சொன்னா இந்த எழுபத்தி ரெண்டு இன்ட்டு எழுபத்தி மூணு நூற்றி எட்டால் பெருக்கி வச்சுருக்கீங்க, அது ஐயாயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி ஆறு, அதை நூற்றி எட்டால் வகுத்தால் நாற்பத்தெட்டு புள்ளி அறுபத்தி ஆறு. அப்போ இந்த நாப் அறுபத்தாறை விட்டுறணும், பாயிண்ட்டு சிக்ஸ் சிக்ஸை விட்டுருங்க. அப்போ அந்த நாற்பத்தி எட்டு இன்ட்டு நூற்றி எட்டு ஐயாயிரத்து நூற்றி எண்பத்தி நாலு, ஐயாயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தாறுலேருந்து ஐயாயிரத்தி நூற்றி எண்பத்தி நாலு, ஐயாயிரத்தி நூற்றி எண்பத்தி நாலை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கள் கழித்தீர்கள் என்று சொன்னால் எழுபத்தி ரெண்டு வரும். எழுபத்தி ரெண்டு பேலன்ஸ் இருக்குது. அப்போ அசுபதியில் இருந்து எழுபத்தி ரெண்டாவது பாதம் என்னது அப்படின்னா கேட்டை நாலாம் பாதம். அப்போ இவருக்கு ரெண்டு குடையவன் நின்ற ரெண்டு குடையவன் நின்ற நட்சத்திரமே சிறுவனத்தை கொடுக்கக்கூடிய அதிர்ஷ்ட நட்சத்திரமாக வருகின்ற காரணத்தினால் இவர் எப்போ வந்து என்ன சொன்னான்னா கேட்டை நட்சத்திரத்தை கேட்டை நட்சத்திரத்திற்குண்டான அதிதேவதையாகிய இந்திரனை தேவேந்திரனை வழிபாடு பண்ணுவதனாலும் கேட்டை நட்சத்திரத்திற்குண்டான செர்ரி பழத்தை சாப்பிடுவதனாலும் கேட்டை நட்சத்திரத்திற்குண்டான செர்ரி பழத்தை சாப்பிடுவதனாலும் இவருக்கு கண்டிப்பாக வந்து என்ன சொன்னான்னா அந்த அதிர்ஷ்ட நட்சத்திரம் வேலை செய்யும். அப்போ எதுலேயுமே வந்து என்ன சொன்னா அதிர்ஷ்டம் என்பது வந்து ஒன்று உண்டு. அப்போ இந்த சிறுபணத்திற்கு அதிபதி அப்படிங்கிறத இப்போ நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்களா? அப்போ என்ன சொன்னான்னா, உங்களுடைய ரெண்டு குடையவன் நின்ற நட்சத்திர பாதம் எத்தனைன்னு பார்த்துக்கிட்டு, சுக்கிரன் நின்ற பாதம் அசுபதியிலிருந்து எண்ணி பார்த்து எத்தனைன்னு பார்த்துக்கிட்டு இந்த ரெண்டையும் பெருக்கி நூற்றி எட்டால் வகுத்து, நூற்றி எட்டால் வகுத்த வந்து என்ன சொன்னான்னா வந்து அந்த புள்ளி வச்சு வரும் இல்லையா, அதை விட்டுருங்க. அந்த முதல் ரெண்டு டிஜிட் இருக்கு இல்லையா, அந்த முதல் ரெண்டு டிஜிட்டை வந்து என்ன சொன்னால் நூற்றி எட்டால் பெருக்கும்போது நீங்கள் பெருக்கி வச்சிருக்கிறதுக்கு பெருக்கி வச்சிருக்கிற ஒரு நம்பர் வரும். சுக்கிரன் நின்ற பாதம், உங்களுடைய ரெண்டு குடையவன் நின்ற பாதம் எத்தனைன்னு பெருக்கி வச்சிருக்கிறதுல நீங்கள் நூற்றி எட்டால் வந்து என்ன சொன்னா பெரு பெருக்கி ஒரு தொகை வரும். அதாவது உங்களுடைய சுக்கிரன் நின்ற பாதம் உங்களுடைய ரெண்டு குடையவன் நின்ற பாதத்தை பெருக்கி வரு பெருக்கிற ஒரு பாதம் வரும். அதை நூற்றி எட்டால் வகுக்கும் போது வந்து என்ன சொன்னான்னா வந்து பேலன்ஸு எவ்வளோ எவ்வளோ வரும் அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொன்னான்னா முதல் ரெண்டு டிஜிட்டை மட்டும் எடுத்துக்கிடுங்க. எடுத்துக்கிட்டு என்ன சொன்னான்னா ஒரு டிஜிட் வந்தாலும் அதை பற்றி பிரச்சனை கிடையாது. அப்போ வந்து அதை வந்து நீங்கள் நூற்றி எட்டால் பெருக்கணும். இப்போ நான் சொன்ன உதாரண ஜாதகத்தில் வந்து ரெண்டு குடையவன் நின்ற நட்சத்திரம் வந்து கேட்டை நாலாம் பாதம், அது எழுபத்தி ரெண்டு. சுக்கிரன் நின்ற பாதம் எழுபத்தி மூணு, மூல நட்சத்திரம் ஒன்று, எழுபத்தி மூணு இன்ட்டு எழுபத்தி ரெண்டு ஐயாயிரத்தி இரநூத்தி எண்பத்தாறு. இதை நூற்றி எட்டால் வகுக்கும் போது என்ன சொன்னால் நாற்பத்தெட்டு புள்ளி ஆறு ஆறு வருது. இந்த நாற்பத்தெட்டு இன்ட்டு நூற்றி எட்டு ஐயாயிரத்து நூற்றி எண்பத்தி நாலு கழிக்கும் போது எழுபத்தி ரெண்டு. அப்போ அசுவதியிலிருந்து எழுபத்தி ரெண்டாவது பாதம் வந்து சார் கேட்டை. இவருடைய நட்சத்திரம் அதிர்ஷ்ட சிறுபணத்திற்குண்டான அதிர்ஷ்ட நட்சத்திரம் யார் என்று சொன்னால் கேட்டை நட்சத்திரமே வருது. இதே மாதிரி போட்டு பாருங்கள், டவுட்டெல்லாம் வேண்டாம். அதாவது வந்து ரொம்ப சிம்பிள். சுக்கிரன் நின்ற பாதம், அதற்கடுத்து உங்களுடைய ரெண்டு குடையவன் நின்ற பாதம் அசுவதி ஒன்றாம் பாதத்துலேருந்து எண்ணணும். இதை வந்து ரெண்டையும் பெருக்கணும். பெருக்கிய ஒரு தொகை வரும், அதை நூற்றி எட்டால் வகுக்கணும். மீதம் வரவில்லை என்று சொல்லக்கூடிய ஒரு கேள்வி வரும். மீதம் வரவில்லைங்க ஐயா அப்படின்னா நூற்றி எட்டாவது பாதம் வந்து ரேவதி. மீதம் வரலைன்னா நூற்றி எட்டாவது பாதம் தான் உங்களுடைய சிறுபணத்திற்கு அதிபதியாக வரும். அப்போ வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நூற்றி எட்டுக்குள்ளே வந்து நம்பர்கள் இப்போ நூற்றி ஏழு வந்தால் என்ன சொன்னா ரேவதி நட்சத்திரம் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து மூணாம் பாதம். இந்த மாதிரி எடுத்துக்கணும். அப்போ இது வந்து குழப்பமெல்லாம் வேண்டாம், கொஞ்சம் ஜோதிடம் படித்தவங்களுக்கு ஈஸி. இதை வந்து நீங்கள் வந்து என்ன சொல்ல உங்களுடைய சிறு பணத்திற்குண்டான அதிர்ஷ்ட நட்சத்திரத்தை கண்டுபிடித்து விட்டு அந்த சிறுபணத்திற்குண்டான அதிர்ஷ்ட நட்சத்திரத்திற்குண்டான உணவை பழங்களை நீங்கள் சாப்பிடும்போது அன்றாட பிரச்சனை அன்றாட பிரச்சனை என்று சொல்லக்கூடிய சிறுபணத்திற்குண்டான உங்களுடைய அமைப்பு உங்களுக்கு கண்டிப்பாக வந்து என்ன சொன்னான்னா வந்து வேலை செய்யும், உறுதியாக வேலை செய்யும். அப்போ உறுதியாக வேலை செய்ய எப்படி இப்போ நான் இப்போ வந்து என்ன சொல்கிறேன், இந்த கேட்டை நட்சத்திரத்திற்கு உண்டான புதனுக்கு உண்டான தானியம் என்னது? பாசிப்பருப்பு. பாசிப்பருப்பு சாப்பிட்டாலும் வரும். அப்போ நான் அந்த பழத்தெல்லாம் என்னால் சாப்பிட முடியாது, அது அது ரெண்டாவது விஷயம். அசுவதியா ஒன்றாம் மாதம் ரெண்டாம் மாதம் மூணாம் மாதம் காணப்பயிர் சாப்பிடுங்க. பரணியா மொச்சை, இவ்வளோ தான். இதை வந்து நம்ம வந்து ஒரு நடைமுறைக்கு பயன்படுத்தும் போது கண்டிப்பாக இது வேலை செய்யும். இது வந்து நான் பரீட்சித்து பார்த்து இன்றைக்கி வரைக்கும் இது வந்து ஃபங்க்ஷன் ஆகிட்டு இருக்கு. பணம் சிறுபணத்திற்குண்டான அதிர்ஷ்ட நட்சத்திரம் எத்தனாவது பாதம் என்று கண்டுபிடிக்கக்கூடிய ஒரு முறை இதுதான். இதை நடைமுறைப்படுத்துங்கள். குழப்பம் வேண்டாம். குழம்பாமல் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து நீட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு உங்களுடைய சிறுபணத்திற்குண்டான அதிர்ஷ்டத்தை நீங்கள் கண்டுபிடித்து அதற்குண்டான உணவு அல்லது பழத்தை சாப்பிடுங்கள். கண்டிப்பாக வேலை செய்யும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடரசு ஆதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.